வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஒரு ரெக்கார்ட் ஹைக் போயிடுச்சு. 22,993 கிட்ட இருக்கு. ஆல்மோஸ்ட் 23,000 கிட்ட இருக்கு. இன்னும் 7 பாயிண்ட் ஏறி இருந்தால் இன்னைக்கு 23,000 எடுத்துருச்சு. நேற்று RBI வந்து சர்ப்ரைஸாக 2.11 lakh crore dividend கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கு. பட்ஜெட்டில் 1 லட்சம் கோடி தான் போட்டிருந்தாங்க. இந்த எக்ஸ்ட்ரா டிவிடெண்ட் கொடுத்ததுனால ஃபிஸ்கல் டெபிசிட் குறையும். மார்க்கெட்டில் அந்த சுகர் ரஷ்னால மார்க்கெட்டில் பயங்கரமாக ஏறிடுச்சு. ஸோ ஓவராலாக மார்க்கெட் எக்ஸ்ட்ராடினரியாக ஏறி இருக்கு இன்னைக்கு. பட் இது வந்து நேரோவாக நிஃப்டி மட்டும் ஏறி இருக்கு. ப்ராடர் மார்க்கெட் அவ்வளோ தூரம் ஏறலை. ஸோ இது வந்து எவ்வளோ நாள் இருக்கும்னு தெரியாது. இந்தியா விக்ஸ், அதாவது வொலட்டாலிட்டி, இந்தியன் வொலட்டாலிட்டி ஹையர் இண்டெக்ஸ் வந்து ஹையஸ்ட் இருக்குது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் என்ன செய்தின்னா, டாலர் ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. ஏன்னா minutes of the meeting Fed release பண்ணதில் சில அஃபிஷியல்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்னும் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போதைக்கு கட் ஆகாது. ஃபெட்டு ரொம்ப ஹாக்கிஷாக இருக்குங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதனால டாலர் ஸ்ட்ரென்தன் ஆச்சு. இந்த டாலர் ஸ்ட்ரென்தன் ஆனதுனால கோல்டு ஒரு 100 ரூபாய் இறங்கி இருக்கு. 6700 அண்ட் ஆட்ல இருக்கு. இது ஒரு நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுற டைமு. ஸோ அடுத்தது வந்து இது மாதிரி ஃபெட்டு ஹாக்கிஷாக இருந்தால் மார்க்கெட் கரெக்டாகிற சமயத்தில் என்விடியாவோட ரிசல்ட்டு நல்லா வந்திருக்கு. நேற்றே உங்கள்கிட்ட சொன்னேன், 400% ப்ராஃபிட் இயர்னா மார்க்கெட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு. அதுக்கும் மேலே போச்சுன்னா மார்க்கெட் சர்ப்ரைஸ் ஆகி எங்கேயோ போகும்னு. 650% மார்க்கெட்டில் நெட் ப்ராஃபிட் ஏறி இருக்கு. அதனால மார்க்கெட் ஒரே ஹாப்பி. அது மட்டும் இல்லை, 1:10 வந்து டிவிடெண்ட்டும் 1:10 ஸ்டாக் ஸ்பிளிட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. $1000க்கு மேலே ஸ்டாக்கு ஃபர்ஸ்ட் டைம் போயிடுச்சு. 1:10 ஸ்ப்ளிட் பண்ணதுனால இது திரும்பி $100க்கு இறங்கும், டபுள் டிஜிட்டில் வரும். பட் இந்த ஸ்பிளிட்டுங்கிறது லாங் டேர்ம் பர்ஃபார்மன்ஸில் ரொம்ப எஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா நம்பர் ஆஃப் ஷேர்ஸும் 10 டைம்ஸ் ஏறும். ஸோ இந்த ரேஷியோஸ்லாம் ப்ரொபோர்ஷனேட்டாக இருக்கும், பெரிய சேஞ்ச் ஒன்றும் வராது. அன்லஸ் மார்க்கெட் வந்து இன்னும் ஒரு ரேலியில் வந்து இன்னும் எக்ஸ்பெக்டேஷனில் ரேலி பண்ணிட்டுனா தான் இன்னும் மார்க்கெட் ஏறும். அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டிஸ்னி என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு அன்டிஸ்க்ளோஸ்ட் அமௌண்ட்டுக்கு டாட்டா வந்து அவங்களோட டாட்டா டிஸ்னியோட டாட்டா பிளே ஸ்டேக்கை வாங்கிடுறதா இருந்தாங்க. ஆல்ரெடி டெஸ்மேக்கோட ஸ்டேக்கை வாங்கிட்டாங்க. இப்போ இந்த ஸ்டேக்கையும் வாங்கிட்டாங்கன்னா டாட்டாஸ் 100% ஓனர் ஆயிடுவாங்க. லாஸ்ட் இயர் ஐபிஓக்கு ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ள கம்பெனி லாஸ்ட்ல போனதுனால ஐபிஓலேருந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. அதனால இப்போதைக்கு ஐபிஓ கிடையாது. இந்த டாடா பிளேங்கிறது வந்து தனி கம்பெனியாக அவங்கள்தான் இருக்கும். எல்லா ஜாயிண்ட் வெஞ்சர் பார்ட்னர்ஸும் எக்ஸிட் ஆயிட்டாங்க. ஸ்கை எக்ஸிட் ஆயிட்டாங்க, டிஸ்னி எக்ஸிட் ஆயிட்டாங்க, டாஸ்மாக் அதாவது சிங்கப்பூரோட கவர்மெண்ட் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஏஜென்சியும் எக்ஸிட் ஆயிட்டாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் பிஸ்னஸை வந்து கிளியராக முகேஷ் அம்பானியோட மர்ஜ் பண்ணுறதுக்கு இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்பு. அந்த ஸ்டெப்பை இவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து சன்ஃபார்மாவோட ரிசல்ட்ஸ் வந்தது. சன்ஃபார்மாவோட ரிசல்ட்ஸ் சூப்பராக இருந்தது. 34% மார்க்கெட்டில் நெட் ப்ராஃபிட் ஏறி இருக்கு. இருந்தாலும் ஏர்லி மார்னிங் ட்ரேடில் இந்த மார்க்கெட்டில் இந்த மான்ஸ்டர் ரைஸ் வரதுக்கு முன்னாடி 3% டவுனாக இருந்தது. பட் இது வந்து ஒரு ட்ரக்கை ரீகால் பண்ணதுக்காக பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரக் ரீகாலுங்கிறது மார்க் இதை பெருசாக எஃபெக்ட் ஆகாது. அதே மாதிரி ஒரு டியூமர் க்யூர் பண்ணுற இன்ஜெக்ஷனுக்கு சிப்லாக்கு அப்ரூவல் கிடச்சிருந்தது. அதனால சிப்லா இன்னொரு 4% ஏறிடுச்சு. ஸோ பேசிக்லி ஃபார்மா வந்து ஸ்ட்ரென்த் டு ஸ்ட்ரென்த்து போகும். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு அந்த டாலர் நியூஸுங்கிறது வந்து highly beneficial for Cipla and IT industry. அதனால வந்து சிப்லா ஸ்டாக்கு பயங்கரமாக ஏறி இருக்கு. இன்னைக்கு ஐடிசியோட ரிசல்ட் வந்தது. ரெவென்யூ 2% ஏறி இருக்கு, ப்ராஃபிட் 1% குறைஞ்சிருக்கு. சுமார் 5125 கோடி ரூபா லாபம் சம்பாதிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஐடிசி வந்து 1% தான் ப்ராஃபிட்டு, இன்ஃபேக்ட் டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ எஃப்எம்சிஜி கம்பெனிஸ்லாம் ப்ரெஷரில் இருப்பாங்கங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. சிகரெட்டோட ரெவென்யூ இன்னும் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆயிருக்கு, 7% க்ரோ ஆயிருக்கு. ஸோ இது எஃப்எம்சிஜி பேப்பர் இது மாதிரி இடத்துல தான் ரெவென்யூ அடித்து ஓவராலாக குறைஞ்சிருக்கு. ஒரு ஃபைனல் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி ஒரு இன்ட்ரிம் டிவிடெண்ட் 8 ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ஃபைனல் டிவிடெண்ட் 7 ரூபா 50 பைசா ஐடிசி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் ஐடிசி வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு 7 ரூபா 50 காசு வரும். ஸோ டோட்டலாக 15 ருபீஸ் 50 பைசான்னு நினைக்கிறேன். 2-3 வருஷத்தில் நியர்லி 45,000 ரூபா உங்களுக்கு திரும்பி வந்து 45 ரூபா திரும்பி வந்துருச்சு. நம்ம 134 ரூபா போட்டு 4 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் 60 ருபீஸ் திரும்பி வந்திருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து 65 ருபீஸ் தான் உங்களது இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கும். இன்றைக்கி வந்து ஷேர் விலை வந்து மார்க்கெட்டில் இன்றைக்கி 435 ரூபாய்க்கிட்ட இருக்குது. ஓவராலாக வந்து ஐடிசிங்கிறது நம்மளுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். பட் ஆக்சுவலி மார்க்கெட்டில் இன்னும் குறையும். இந்த பூத்தாக்குளம் குறைஞ்ச அப்புறம் ஐடிசி அடிப்பாங்க. ஏன்னா குரோத்தே காட்டல. அதனால் மார்க்கெட்டில் அது 420 ரூபாய்க்கு கீழே வந்தால் அது இதே ரேட்டில் இருந்தால் கூட நம்ம கன்சிடர் பண்ணலாம். டஸ்ட்டு செட்டில் டவுன் ஆட்டும். டாடா கன்சியூமர் ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ரெஸ்டாரண்ட் அண்ட் ஃபுட் சர்வீஸ் பிஸ்னஸில் என்டர் ஆக போகிறாங்க. ரெஸ்டாரண்ட்ஸ், ஃபுட் கான்ட்ராக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களோட ப்ராடக்ட்ஸை சப்ளை பண்ண போகிறாங்க. ஒரு கேபிட்டலில் ஒரு கேபிட்டல் ஃபுட்ஸுங்கிற கம்பெனியை வாங்கியிருக்காங்க. அந்த குட்ஸு, உப்பு அண்டு மற்ற ஃபுட்ஸ் இவங்களே ரெடி டு ஈட் ஃபுட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஃபுட் சர்வீஸ் இண்டஸ்ட்ரிக்கு சப்ளை பண்ண போகிறோம்னு டாடா கன்சியூமர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு டாடா கன்சியூமர் வந்து தனியாக ஒரு டெடிக்கேட்டட் சேனல் ஒன்று கிரியேட் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. இந்த டெடிக்கேட்டட் சேனல் வந்து தனியாக இவங்களுக்கு இந்த ஃபுட் சர்வீசஸ் இண்டஸ்ட்ரி, அதாவது ஃபுட் கான்ட்ராக்டர்ஸ், அதுக்கப்புறம் சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்ஸ் இங்கெல்லாம் பண்ணுவாங்க. ஐடிசி வந்து இன்னும் ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணல. ஹோட்டல் டிமர்ஜர் ப்ராசஸ் இன்னும் முடியல போல இருக்குது. அதுக்கு ரெக்கார்ட் டேட் ஒன்று அனௌன்ஸ் பண்ணோம். அந்த ரெக்கார்ட் டேட்டு ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணல. அந்த ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ண அப்புறம் உங்களுக்கு நான் அந்த இன்ஃபர்மேஷன் நிச்சயமாக தரேன். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட் அன்எக்ஸ்பெக்டடாக தான் ஏறி இருக்குது. இது பேசிக்லி வந்து ஆர்பிஐயோட நியூஸ். இதை நம்ம வாட்ச் பண்ண வேண்டியது என்னென்னா இந்தியன் விக்ஸ், அதாவது விக்ஸ்னா வொலட்டாலிட்டி எக்ஸ்சேஞ்சு. வொலட்டாலிட்டினா மார்க்கெட் மூவ்மெண்ட் வந்து ரொம்ப வயலண்ட்டாக இருக்கும். இந்த வயலண்ட் ஸ்விங்கில் இருக்கிறது வந்து மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணும். அதே சமயத்தில் இன்னைக்கு வந்து F&O closing Thursday, அதுவும் மார்க்கெட் அஃபெக்ட் பண்ணியிருக்கு. இன்னைக்கு ஆக்சுவலாக மார்க்கெட்டில் செட்டில்மெண்ட் ஹாலிடே. செட்டில்மெண்ட் ஹாலிடேனா இன்னைக்கு பேங்க்கெல்லாம் லீவாக இருக்கும். இன்னைக்கு பேங்க் லீவாக இருக்கிறது வந்து காரணம் வந்து இன்னைக்கு புத்த பௌர்ணிமா. முத்தூட் ஃபின்கார்ப் அப்படிங்கிற கம்பெனி, அதோட micro finance company already list ஆயிடுச்சு. அவங்க இன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த 24 மாதம் வரைக்கும் பப்ளிக் இஷ்யூ போட போகிறது இல்லை. 18லேருந்து 24 மாதம் வரைக்கும் 99% அவங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து gold portfolio, gold loan portfolio. அடுத்த 4லேருந்து 5 வருஷத்தில் அவங்க மற்ற பிஸ்னஸ் கோல்டு லோனை இப்படியே வச்சுட்டு இருப்பாங்க. நார்மல் ஸ்பேஸில் எக்ஸ்பேண்ட் ஆகும். But other mortgage business, loan against property, housing loan, இது மாதிரி செக்யூர்ட் லோன்ஸுக்கெல்லாம் வந்து ஹெவியாக வந்து பணத்தை போட்டு எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அண்ட் மைக்ரோ ஃபைனான்ஸையும் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க.
So low to such an extent total புக்கில் ஒரு 70லேருந்து 75% தான் கோல்டு லோனாக இருக்கணும். மீதியெல்லாம் வந்து நான் கோல்டு பிஸ்னஸ்லேயும் செக்யூர்ட் பிஸ்னஸில் இன்னும் டெவலப் பண்ண போகிறோம்னு முத்தூட் ஃபின்கார்ப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எதனாலன்னா கோல்டு லோனில் வந்து எங்களுக்கு ரொம்ப காம்படிஷன் படுறது, இந்த ஸ்மால் பேங்க்ஸ் எல்லாம் பெட்டர் ரேட்ஸ் கொடுக்குறாங்க, அதனால எங்கள் மார்க்கெட்டை நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஃபின்டெக் இந்த டிஜி லெண்டர்ஸ்லாம் கொடுத்த லோனில் என்பிஏ லெவல்ஸ் ரொம்ப ஹையாக இருக்குன்னு ரிசர்வ் பேங்க் சொல்லியிருக்கு. அதனால தான் அந்த ரூல் பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி டிஜிட்டல் லெண்டிங்கை வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க ரூல்ஸை பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அட்லீஸ்ட் நிஃப்டி லெவலில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. விப்ரோவை நிஃப்டிலேருந்து வெளில எடுத்துட்டு அதில் அதானி என்டர்பிரைசஸ் வரத்துக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இதுதான் இன்னைக்கு செய்தி. ஐடிசியில் வச்சுருந்தீங்கன்னா 7000 ரூபா வரப்போகுது. தங்கம் வாங்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னைக்கு நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே பயங்கரமாக ஏறி இருக்கு. எல்லாமே புது ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணியிருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இப்போ வெயிட் பண்ணுவோம். மார்க்கெட்டில் கரெக்ட் ஆச்சுன்னா உடனே என்டர் பண்ணுவோம். ஸோ இதான் இன்னைக்கு இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.